Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நாம எல்லாரும் அவங்கள அவங்களோட கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசியதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்து அவரை கைது பண்ணது, அதற்கப்புறம் தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசினார் என்று அவரை கைது செய்தது, அதற்கப்புறம் அவர் வெளியில வந்தது, இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இசைவாணி என்னும் ஒரு பாடகி, அவங்க நீலம் ஃபவுண்டேஷன், இந்த ரஞ்சித் நடத்துகிற நீலம் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவங்க, அவங்க பாடின ஒரு பாடல், ஐயப்பன் சுவாமி ஐயப்பனுக்கு எதிராக அவர் பாடிய ஒரு பாடல், அதை அது பெரிய அளவில் வந்து பரபரப்பாயிட்டு இருக்கு. அது இது முதல் தடவையாக அவர் செய்யவில்லை. ஒரு நாலஞ்சு வருடமாகவே இந்த பாடல் வந்து கரெக்டாக இந்த டிசம்பர் மாசத்துல வெளியே வரும். அதை வேணும்னே தான் ரஞ்சித் அவர்கள் செய்வாங்க. அந்த நீலம் ஃபவுண்டேஷனுக்கு இதே வேலையாக போயிருக்கு. ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே ஐயப்ப பக்தர்கள் அதிக அளவில் இருப்பார்கள். ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருப்பவர்கள் அதிகமாகும் போது இந்த பாடலை வந்து வெளியிடுவது அவர்களின் வழக்கம். இவங்களாவே எடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி ஐயப்பனை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி உண்டு பண்றது, அதை பற்றி பேசுறது, அதை அசிங்கமாக சொல் சொல்வது, இதெல்லாமே வழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயம்தான். உங்களுக்கு ஐயப்பன் மேல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனா ஐ இசைவாணியை பொறுத்த வரைக்கும் அவங்க பெ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தன்னை பெரியாரின் பேத்தி என்று சொல்லிக் கொள்கிறார். அதாவது பெரியாரின் பேத்தியா இருந்தால் நாத்திகவாதியாகத்தான் இருக்க வேண்டும். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர் ஆலயங்களுக்காக பாடுகிறார், இயேசுவை வந்து புகழ்ந்து பாடுகிறார், இயேசுவிற்காக பாடுகிறார், சிலுவை அணிந்திருக்கிறார். அப்படின்னா அவர் ஒரு கிறிஸ்துவ நம்பிக்கை உள்ள ஆளாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப கிறிஸ்துவராக இருக்கும் அவர் எதற்காக இந்து கடவுளை பற்றி பாட வேண்டும் என்பது தெரியவில்லை. இந்து கடவுளுக்கு எதிராக யா இப்ப நிறைய பேர் சொல்ற மாதிரி எல்ஆர் ஈஸ்வரி, இயேசுதாஸ் இவங்க எல்லாம் பாடியிருக்காங்க இந்துக்களுக்காக. ஆனா இந்துக்கள் மனதை புண்படுத்தி பாடவில்லை. அவர்கள் அந்த கடவுள்களை வந்து மனமுருகி வேண்டி பாடியிருக்கிறாங்க. இன்றைக்கும் நம்ம இயேசுதாஸ் அவர்கள் ஐயப்ப ஐயப்பனை நோக்கி பாடிய பாடலை நாம் இன்னமும் கேட்டுட்டு இருக்கோம். அது வந்து பெரிய அளவுல பிரபலமான ஒன்று. நாம் அதற்காக தலை வணங்குகிறோம். மாற்று மதத்தினர் நம் நம்பிக்கையை புண்படுத்தாமல் அவர்கள் எது செய்தாலும் நாம் அதை வரவேற்போம், அவர்களை வணங்குவோம். ஆனா இவங்க இசைவாணி பண்றது என்னன்னா இந்துக்களை குறிவைத்து கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது. இப்ப ரஞ்சித் வந்து இதுக்கு என்ன சொல்றாரு தெரியல. ஆனா அவர் அவருடைய நீளம் அமைப்பே வந்து இந்த மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. எல்லாருமே மதம் மாறியவர்கள், ஆஹ் கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க. யாரும் அங்க வந்து பகுத்தறிவு பேசுறவங்களோ இல்ல அந்த நான் பெரியாரின் பேத்தியோ பேரனோ கிடையாது. எல்லாம் மிஷனரி கைகூலிகளாகத்தான் இருக்கிறார்கள். நீலம் ஃபவுண்டேஷனே அதுக்காகத்தான். அதுல இருக்கிற இந்த கரிகாலன் ஒருத்தர், இந்த போக்சோ கேஸ்ல மாட்டினவர், அப்புறம் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த என்னது எல்கேஜி படிக்கிற பொண்ணை கூட நான் இப்போ என்னது கர்ப்பமாக்கணும்னு சொல்லி ஒருத்தர் பாட்டு பாடிட்டு சுத்திட்டு இருந்தார். ஒரு ஒரு கேவலமான ஒரு ஹேர் ஸ்டைலோட அந்த ஆளு, இவங்க எல்லாரும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர். இது ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, இந்துக்களை பற்றி கேவலமாக பேசுவது, இந்துக்களின் நம்பிக்கையை உடைப்பது, அவர்களை மதம் மாற்றுவது. இதுதான் வந்து நீலம் ஃபவுண்டேஷனோட முக்கியமான வேலை. இதற்கு வந்து எதை யூஸ் பண்றாங்கன்னா சினிமா, மீடியா, இசை, நாடகம், இப்படி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. சினிமாவில் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எதிர்த்து நிறைய இப்போ எதிர்கருத்துகள், எதிர்வினையாற்றுபவர்கள் நிறைய பேர் அதிகரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த இசையிலும் வந்து இதை கொண்டு வர்றாங்க. அதுக்குள்ளதான் இந்த கிருஷ்ணா கிருஷ்ணா இந்த கிருஷ்ணான்னு ஒருத்தர் பாடகர்லாம் அவரெல்லாம் வந்து இதை சார்ந்து வருபவர்கள் தான். இவங்களோட வேலையே வந்து நம்மளுடைய கலாச்சாரம், இந்து மதம், இதை எல்லாத்தையும் வந்து எதிர்ப்பது தான். இதுல நம்மளுடைய கேள்வி என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயமா நம்ம என்ன பாக்குறோம்னா, கஸ்தூரி அவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை வந்து கேவலமாக பேசினார் என்று அரெஸ்ட் பண்ணாங்க பண்ணீங்க தேடி பிடிச்சி. ஏன் வந்து இந்த இசைவாணியை அரெஸ்ட் பண்ணல? இதுக்கு இன்னொரு விஷயமும் பார்க்கணும். திருமாவளவன் தொன்று தொட்டு இதை தான் பேசிட்டு இருக்காங்க, இந்துக்களுக்கு எதிராக தான். நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்வது வந்து நமக்குள்ள பிரிவினையை உண்டாக்கும், ஆனா அல்லாஹூ அக்பர் வந்து ஒற்றுமையை உண்டாக்குன்றாரு. இதை வந்து பொது வெளியில நிறைய இடங்கள்ல வந்து இந்து கோயில்களையும் இந்து மதத்தையும் இந்து கடவுள்களையும் கேவலமா பேசியிருக்காரு. அது போக சீமான் அவர்களும் அப்படித்தான். அவரும் வந்து, ஆனா அவர் இப்படியும் பேசுவார், அப்படியும் பேசுவார், கேவலமாவும் பேசுவார், அதுக்கப்புறம் இப்படியும் மாத்தி பேசிக்குவார். அப்புறம் இன்றைக்கு வந்து இவ இசைவாணியை வந்து கண்டிச்சு ஒருத்தர் கூட வந்து பேசல. இந்த திமுக கூட்டணியில இருப்பவர்களும் சரி, இல்ல காங்கிரஸ் கட்சி மத்த. ஆனா இதுல இன்னொரு மோசமான விஷயம், செல்வ பெருந்தகை வந்து இசைவாணியை ஆஹ் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார். எதுக்கு? அது இனம் இனத்தோடு சேருன்றதுக்காகவா? அவங்க எந்த இனமா வேணாலும் இருந்துட்டு போகணும், எந்த சமூகமா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒரு பெருவாரியான மக்களின் நம்பிக்கை என்று ஒன்று உண்டு. அதை எதிர்த்து அதை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒருத்தர் நடந்து கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகாதா? அப்ப கஸ்தூரிக்கு ஒரு நியாயம், இந்த இசைவாணிக்கு ஒரு நியாயமா? இதுக்கு யூடியூப் ரூட்டர்ஸ் வேற கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறார். இதுல வேற நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல போய் பேசின மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ணாங்க. என்னன்னா அவர் இந்து மத கலாச்சாரத்தை பத்தி பேசினார். ஆனா இந்து மத தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை கேவலப்படுத்தினால் உங்களுக்கு அவார்டு ரிவார்டெல்லாம் கிடைக்கும். ஆனா இந்து மதத்தை சப்போர்ட் பண்ணி பேசினாலும் இந்து மதத்தை பற்றி நல்ல விதமாக பேசினாலும் உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதுதான் கஸ்தூரிக்கும் அவர் இவங்களுக்கும் நடந்தது, அந்த மகாவிஷ்ணுவுக்கும் நடந்த விஷயம். அந்த கரிகாலன் என்ன சொல்றாருன்னா, ஒரே இசைவாணி இவரே ஒரு போஸ்ட் ரேப் கேஸ்ல மாட்டி உள்ள போன இந்த ஆளு கலாச்சாரத்தை பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கூட நமக்கு தெரியல. அது போக இந்த என்னது கர்மாவை பற்றி பேசினா கஸ்தூரியோட பையனை பத்தி பேசினா எல்லா இந்துக்களும் அதில் நம்பிக்கை உள்ளவர், கஸ்தூரி உட்பட. எங்களுக்கு நடக்கும் கஷ்டங்கள், எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நாங்கள் கர்மாகத்தான் ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய பாவ புண்ணியமாகத்தான் அதை நாங்கள் கழித்துக் கொள்கிறோம். இதுல நீங்க கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்து மத நம்பிக்கைகளை கேள்வி கேட்பதற்கு ஒரு தகுதி தராதரம் வேண்டும். அது இல்லாதவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி நீங்க விலகி போயிட்டே இருங்க, அதை பற்றி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே இசைவாணியை விட்டு நம்ம வந்து ஆஹ் வாட்டிக்கன்ல போப் ஆகிறதுக்கு ஏன் பொம்பளைங்க ஆகல, அங்க மட்டும் பெண்களை ஏன் உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு கேட்கலாமே, பாடலாமே. ஏன் சர்ச்சுகள்ல எல்லாம் பிஷப்பை கொண்டு வந்து வைங்க, அதையும் கேட்கலாமே. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நன்ஸ் சிஸ்டர்ஸ் கன்னியாஸ்திரிகளை எல்லாம் வந்து எவ்வளவு மோசமாக வந்து சர்ச்சில் நடத்தினாங்க, எவ்வளவு பேர் கற்பழிக்கப்பட்டார்கள், இன்னும் குழந்தையெல்லாம் பெற அளவுக்கு போனாங்க. அதை பற்றி ஒரு கன்னியாஸ்திரி வெளியே வந்து பேசினாங்க, பெரிய அளவுல அது கேஸ் எல்லாம் நடந்துச்சே, அதை பத்தி பேசலாமே. ஏன் அதை பேச பேச மாட்டாங்க? சர்ச்சுகள் நடக்கும் அநியாயங்கள் இல்லையா, அதை பற்றி பேசலாம். அதே தான் மசூதிகள்லையும் அங்கேயும் இருக்கிறார்கள், அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, அதை பற்றி பேசலாம், அதை பற்றி பாடலாம். மசூதிகள்ல எத்தனை மசூதிகள்ல இமாம்களாகவும் இல்ல அங்க மதகுருமார்களாகவும் பெண்கள் இருக்கிறார்கள், அதை பத்தி பேசுங்க. இதெல்லாம் பேச மாட்டாங்க. இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இளிச்சவாய இந்துக்கள், ஏன்னா எதுவும் பேச மாட்டோம், எதிர்வினை ஆற்ற மாட்டோம்னு நினைச்சிட்டாங்க. ஆனால் இன்று இருக்கும் தமிழ்நாடு அன்றைக்கு இருந்தது அல்ல. இன்றைக்கு எல்லாரும் எதிர்வினை ஆற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். நீங்கள் பாடிய பாடல் உங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகங்களிலும் பொது வெளியிலும் நீங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிறீர்கள். நீங்க திருப்பி இன்னொரு பாடலை வேணா பாடி பாருங்க, அதற்கப்புறம் என்ன நடக்குது என்பதை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதை ஆதரிக்கும் திருமாவளவன், செல்வ பெருந்தகை, இல்ல திமுகவை சார்ந்த கட்சி சார்ந்தவர்கள் எல்லாம் நீங்கெல்லாம் இதற்கான பதிலை வெகு விரைவிலே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்து கொண்டு போக வேண்டாம். இன்னொன்னு சொல்ல போறேன், இது இந்துக்கள், நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்கோங்க, ஆனா கொஞ்சமாவது சொரணையோட சூடு சொரணையோட இருங்க. நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் நீங்கள் உங்களின் நம்பிக்கையை, நீங்கள் வணங்கும் தெய்வத்தை ஒருத்தர் கேவலப்படுத்து வர படுத்தும் போது கட்சியை மறந்து ஒன்று கூடி அதை எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்காட்டி நீங்க அந்த சாமியை தயவு செய்து கும்பிடாதீங்க, உங்க வேலையை பாருங்க, உங்க கட்சிக்கு அடிமையா இருந்துட்டு போங்க. இது பாஜகவோ இல்ல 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 ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவோ கிடையாது. இது தமிழர்கள், இந்துக்கள், நமக்கான ஒரு நமக்கு நமக்கான ஒரு சுதந்திரம் இது. இந்த ஜனநாயக நாட்டில் நமக்கு இந்த சுதந்திரம் இருக்கு. நாம் விரும்பும் கடவுளை நாம் கும்பிடலாம், அதை கேவலமாக பேசுபவர்களை நாம் எதிர்க்கலாம். இதை பற்றி எல்லா இந்துக்களும் சிந்திக்க வேண்டும். இப்படி நம்முடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துபவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் மனசாட்சிக்கு தகுந்தபடி நடந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் ஐயப்பனே உங்களை மன்னிக்க மாட்டார். இது ஒரு இந்துவாக என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சினிமா என்பதை விடுத்து தமிழர்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. சினிமா நடிகர்களை எல்லாம் தலைவர்களாக பார்த்து பழகியவர்கள் நாம். அதுல இப்ப முக்கியமான ஒரு விஷயம், சினிமா நடிகர்களே அரண்டு போயிருக்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். கங்குவா திரைப்படம். கங்குவா திரைப்படத்திற்கு எந்த எதிர்ப்பும் அதற்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு. எதிர்ப்பான விமர்சனங்கள் வந்த உடனே அந்த படம் வந்து மிகப்பெரிய சரிவை சந்தித்து இருக்கிறது, தோல்வியை சந்தித்து இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அது சந்திச்ச உடனே இப்ப கோயில் கோலா போயிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும், சூர்யா Jothika. ஒரு காலத்துல கோயில் எதுக்குன்னு கேட்டவங்க கோயிலுக்கு எதுக்கு செலவு பண்றீங்க? நம்ம கேட்கிற கேள்வியும் அதுதான். ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணலாம், ஆஹ் கோயிலுக்கு எதுக்கு செலவு பண்றீங்க? அதே தான், ஒரு சினிமாவுக்கு எதுக்கு இவ்வளோ கோடி, முந்நூறு கோடி நானூறு கோடி செலவு பண்றீங்க? அதை ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்திருந்தா நிறைய பேருக்கு உதவியா இருக்குமே. கோயிலாவது வருமானத்தை கொடுக்கும். இந்த அதாவது அரசுக்கு தான் வருமானம் போகுது, கோயில் வருமானமாவது. இந்த படத்தின் வருமானம் உங்க பாக்கெட்டுக்கு தானே போகுது. நாங்கள் எதுக்கு அந்த படத்தை கொண்டு பார்த்து உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, எல்லா நடிகர்களும் அரண்டு போயிட்டாங்க. சத்யராஜ் வந்து தனியா விமர்சனம் பண்ணாதீங்க, பொதுவா விமர்சனம் பண்ணுங்கன்றாங்க. அப்புறம் ஆர்ஜே பாலாஜி ஒரு பக்கம் பேசுறாரு. இன்னும் சில பேர்லாம் வந்து இந்த மாதிரியான எதிர் விமர்சனங்கள் செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு நமக்கே பாடம் நடத்துறாங்க. முதல்ல இவங்க எல்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க விமர்சனம் செய்யாம இருக்கிறீங்களா? நீங்க எல்லாரும் விமர்சனம் செய்பவர்கள் தானே. அப்போ ஒரு படத்தை பார்த்துட்டு அது பிடிக்கும் பிடிக்காதுன்னு விமர்சனம் செய்ய எல்லா பேருக்கும் உரிமை இருக்கிறது. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார். அவர் இந்த சமூகத்திற்கு எதிராக சில பொய்களை சொல்லி படம் எடுத்திருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவங்க மனைவி என்னன்னா இருக்கிறதுலே உலக புத்திசாலி தா புத்திசாலி மாதிரி அந்த கோயிலை பற்றி ஒரு செய்தியை சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டு போயிருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவங்க அந்த மன்னிப்பு கேட்க மாட்டாங்களே அந்த குடும்பமே. அப்ப எதிர்வினையை வந்து சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனால சத்யராஜ் சொல்ற மாதிரிலாம் இருக்க முடியாது. நீங்க என்னெல்லாம் பேசியிருப்பீங்க, என்னெல்லாம், அதுவும் வந்து இந்துக்களை பார்த்தாலே இவருக்கு என்ன மாதிரி தோணுன்னு தெரியல. ஒரே இந்துக்களை எதிர்த்து ஆஹ் பேசுவதுதான் அதுக்கு நை நக்கல் நையாண்டி பேசுறதுதான் உங்களோட இது. அதே நக்கல் நையாண்டியை இப்ப இந்துக்கள் திருப்பி செய்கிறார்கள், அவ்வளவுதான். அதை நீங்கள் எடுத்துத்தான் ஆகணும். ஆர்ஜே பாலாஜி இந்த மூக்குத்தி அம்மன்ற படத்துல செய்ய விஷயம், சினிமா நடிகர்கள், சினிமா துறை, நீங்கள் இந்துக்களை கேவலமாக பேசுவதை முதல்ல நிப்பாட்டுங்க. எப்படி நீங்க மற்ற மதத்தினருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ அதே மாதிரி இந்து மதத்திற்கு மரியாதை கொடுக்கும் போது இந்த மாதிரியான விமர்சனங்களை நிப்பாட்டலாம். அது வரைக்கும் இது தொடரும், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்ப இந்த படத்தோட ஃபெயிலியரை பார்த்தோன்னே உங்களுக்கு பயம் வருது. இதே அமரன் படம் வந்தப்ப நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க, ஏன்னா அது ஒரு தேசபக்தி படம்ன்றதுனால எல்லாரும் சப்போர்ட் பண்ணதான் செஞ்சாங்க. ஆனா அதற்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து இருந்து பேசும்போது நீங்க ஏன் அதை எதிர்க்கல? அப்ப ஏன் நீங்க அதை பத்தி பேசல? ஒரு கூட்டம் வந்து இது தீவிரவா இஸ்லாமியரை தீவிரவாதியா காமிக்குது அப்படி இப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஏன் குண்டு கூட போட்டாங்க ஒரு தேட்டர்ல. அப்ப வந்து நீங்க அதை வந்து ச எதிர்த்து அறிக்கை விட்டுருக்கலாமே, எதிர்த்து சொல்லியிருக்கலாமே, அது ஒரு நல்ல படம், எதுக்கு நீங்க இப்படி எதிர்க்கிறீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, எதுக்கு குண்டெல்லாம் போடுறீங்கன்னு பேசலாமே. அப்போ ஒன்றும் பேசல. இன்றைக்கு கங்குவா படத்தை பத்தி பேசுனது உடனே நீங்க எல்லாம் எந்திரிச்சு வந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய இனிமே எல்லா நடிகர்களுக்கும் இதே தான். நீங்கள் ஒழுங்காக படம் எடுத்து இந்த சமூகத்தில் ஒன்றும் எங்களை சிரிக்க வைங்க, இல்லை சிந்திக்க வைங்க, ரெண்டு செய்யுங்க. ஆனா பகைமையை உண்டாக்காதீர்கள், பிரிவினையை உண்டாக்காதீர்கள். இது ரெண்டு செஞ்சாலும் கண்டிப்பாக அடி வாங்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், கங்குவாவை பொறுத்த வரைக்கும் அது சூர்யாவின் படத்தையும் தாண்டி ஒரு மோசமான படம், தமிழர்களை மோசமாக காட்டும் ஒரு படமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். வெறும் சத்தம் தான், இரைச்சல் தான், படத்தில் சரக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அதை அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அந்த படம் வந்து கண்டிப்பாக தோல்வியை தழுவும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சங்கிகளால் மட்டுமல்ல, சாதாரண ஜனங்களும் சொன்ன ஒரு கருத்து தான்.